மாதப்பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி, மாதப்பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி, போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவே, போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவே, யாரும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது, யாரும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது, காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டே, காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டே.
தழுவி
ஏறு வருவன கண்டேன்,
ஏறு வருவன கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம்
கண்டேன் அவர் திருப்பாதம்.
கண்டறியாதன கண்டேன்,
கண்டறியாதன கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம்
கண்டேன் அவர் திருப்பாதம்.
கண்டறியாதன கண்டேன்.
கண்டறியாதன கண்டேன்.
திருநாவுக்கரசு நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மிக சிறப்பானதொரு நன்னாள். திருநாவுக்கரசு நாயர் பெருமானுக்கு கைலை காட்சி கண்ட நாள். ஆரூரா ஐயாரா என்று போற்றி பரவி அவர் புகழ் பாடி இன்றைய நாளில் அன்னம்பாளிப்புக்கு கைங்கரியம் செய்திருக்கின்ற சிறப்பு வாய்ந்த அடியார் பெருமக்கள் சிவத்திரு டாக்டர் நாகராஜன் திருவண்ணாமலை ஐயா, சிவத்திரு தேவேந்திரன் ஐயா ஊர் தெரியவில்லை, சிவத்திரு சத்யபாமா அம்மா சென்னை, சிவத்திரு திவ்யபிரியா அம்மா சென்னை, சிவபாஸ்கரையா தஞ்சாவூர், சிவஞானவேலையா திருவண்ணாமலை, சிவதக்ஷன் சிவ விசாகா, சிவ மல்லிகாம்மா பட்டிவீரன்பட்டி, சிவ சதீஷ்குமார் ஐயா சென்னை, சிவ விஜயலட்சுமி அம்மா திருப்பூர், சிவ கார்த்திகேயன் ஐயா ராஜேஸ்வரி அம்மா வினோதினி விஜயலட்சுமி சோமாசிப்பாடி, சிவ ராமச்சந்திரன் ஐயா ரெப்கோ பேங்க் சென்னை, சிவ சிவனேசன் ஐயா திருப்பூர், சிவ தமிழ் தேவி அம்மா பிரதீபா விராலிமலை, சிவ ஸ்ரீகுமார் ரோஹிணி சிவகாசி, சிவ சக்திவேல் சிவ வசந்தா அம்மா விராலிமலை, சிவ அருண் பிரசாத் நாகநந்தினி சிவகுமார் ஜீவா சிகாமணி தேவேந்திரன் கோயம்புத்தூர். சிவாய நம. சிவ ஜெயபாலையா விராலிமலை, அடியார்கள் அவர்களது குடும்பம் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமல்ல அண்ணாமலை பெருமான் அருளினால் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ வேண்டும் என்று மடாலயம் சார்பாக வாழ்த்தி அவர்களின் அவர்கள் இருக்கின்ற திசை நோக்கி முக்கரங்கள முக்கரணங்களால் வணங்கி இன்றைய அமாவாசை பொழுதினில் கைங்கரியம் செய்தமைக்கும் அவர்களுடைய குருவருளும் திருவருளும் அவர்களது குடும்பத்தில் என்னாலும் பொங்கி பெருகி அவர்கள் வாழ்வு நல்வாழ்வாக மாற வேண்டும் என்று மடாலயம் சார்பாக வேண்டிக் கொள்ளப்படுகிறது. அனைவருக்கும் ஆடி அமாவாசை வாழ்த்துக்கள். கைலை காட்சி இப்பொழுது தெரியப்படுகிறது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாயம் சிவாயம் சிவாய நம. இதுவரையும் மடாலயம் வெளியாட்களை பணியமர்த்தவில்லை. ஆகையால் அன்புள்ள பிள்ளைகளும் குழந்தைகளும் வேலை செய்கின்ற அன்பர்களும் சேர்ந்து சமைத்திருக்கிறார்கள். அவர்களது குடும்பம் பெரியோர்களது முன்னோர்களது ஆசையால் நிரம்பி வழியட்டும். அண்ணாமலையானுக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையானுக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு ஆடி அமாவாசை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.